தெற்கு ரயில்வேயின் தலைமை மேலாளர், பொது மேலாளர் தலைமையில் இந்த மண்டலத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் நடைபெற்றது. ஏற்கனவே ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் தங்கள் கோரிக்கைகளை அவருக்கு அனுப்பியிருந்தார்கள். அதற்கு சில பதில்களும் அவர் பெற்றுக் கொடுத்திருந்தார். இன்றைக்கு எல்லோரையும் பேச வைத்தார்கள். அனைத்து எம்பிக்களும் அவரவர்கள் அந்த தொகுதிக்குட்பட்ட இடங்களில் இருக்கக்கூடிய புகைவண்டி நிலையம் எவ்வளவு பாழ்பட்டு கிடக்கிறது, உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு அசுத்தமாகத்தான் பல ஸ்டேஷன்கள் இருக்கின்றன. கழிப்பிடம் என்று சொல்லியிருப்பார்கள், அந்த பக்கம் எட்டி பார்க்க முடியாது. பெண்களுக்கு அந்த வசதி கூட செய்து கொடுக்கப்படவில்லை. இது ஒவ்வொரு பகுதியில் உள்ள அவர்களுடைய கோரிக்கைகளில் அதை சொன்னதோடு புதிய புதிய ரயில் தடங்களை அமைக்க வேண்டும் என்று, உதாரணத்துக்கு திண்டுக்கல்லிருந்து சபரிமலைக்கு ரயில் விட வேண்டும், அது மாதிரி மதுரையிலிருந்து புதிய ரயில்கள் பல இடங்களையெல்லாம் பெயரை சொல்லி புதிய ரயில்கள் விடப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். தங்க தமிழ்ச்செல்வன் தேனி எம்பி கேட்பினார், இங்க இருக்கிறதுல ஒரு சைடில் உட்கார்ந்து யாருக்காவது தமிழ் தெரியுமான்னு கேட்டாரு. ஒருத்தருக்கும் தமிழ் தெரியாது. தமிழ் தெரிஞ்ச ஆபீசர் எல்லாம் ரெண்டாவது வரிசையில் உட்கார்ந்துருக்காங்க. யாருக்குமே தமிழ் தெரியாது. இப்படி ஒவ்வொரு மீட்டிங் நடத்த வந்தா தமிழ் தெரிஞ்ச நாலு அதிகாரிகளை இந்த தமிழ்நாட்டில் போட்டா என்ன, இந்த மீட்டிங்குக்கு வர்ற மாதிரி இருந்தா என்ன? தமிழே தெரியாதவர்களை முன்னால் வச்சுக்கிட்டு அதுல பேச வேண்டியது இருக்கு என்று சொல்லி அது ஒரு குறையா சொன்னார். டிபார்ட்மெண்ட் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அனுப்பும்போது அந்த மாநிலத்தை சேர்ந்த மொழியை அறிந்தவர்களை அதிகாரிகளாக போட வேண்டும் என்று தங்கத்தமிழ்ச்செல்வன் சொன்னார். மற்ற எம்பிக்கள் எல்லாருமே வந்து அவங்க இதுவரைக்கும் ரயில்வே போர்டுக்கு அனுப்பின லெட்டர்களுக்கு வந்த பதில், ஜிஎம்க்கு அனுப்பின கடிதங்கள் அதனுடைய பதில், அவற்றையெல்லாம் விவரித்து ஒவ்வொருவரும் 5 நிமிஷம் 7 நிமிஷம் பேசுறாங்க. அதை ஒழுங்குபடுத்துகிற அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. நான் வரிசையாக எல்லாரையும் கூப்பிட்டேன். ராணி எங்க தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி, அவங்களும் நிறைய பிரச்சனைகளை எடுத்து சொன்னாங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷன் எங்கெங்கெல்லாம் ரொம்ப பாழ்பட்டு போயிருக்கு, புதிய ரயில்கள் எங்கெங்கெல்லாம் விடணும்னு. நான் வந்து கரிவலமந்த நல்லூருங்கிற அந்த பழைய ரயில்வே ஸ்டேஷன் பிரிட்டிஷ்காரங்காலத்தில் கொண்டு வந்தது. நான் படிக்கிற போதெல்லாம் அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருந்தது. எங்க ஊர்ல இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் இருக்கும். அந்த கரிவலவந்தநல்லூர் ஸ்டேஷனை மீண்டும் நீங்க கொண்டு வந்து, அது இடிக்கல, ஸ்டேஷன் அப்படியே தான் இருக்கு. அதை நீங்கள் மீண்டும் அதை இயங்க செய்ய வேண்டும் என்று சொன்னோம். நான் ரயில்வே அமைச்சரை நேரடியாகவே சந்தித்து அதை குறிப்பிட்டேன். அது செய்து கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். சர்வே நடந்திருக்கிறது.
ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட்ல ஃபீசிபிலிட்டி இருக்குன்னு அவங்க அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. ஆகையினாலே அந்த ரயில்வே நிலையத்தை மீண்டும் இயங்க செய்வதற்கான வேலைகளை நீங்கள் துரிதப்படுத்தி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். ஒவ்வொருவர் அவங்கவுங்க பகுதியில் உள்ள பிரச்சனைகள், அந்த ரயில்வே சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கு சுகாதாரம் இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்கள், ரயில்வே லைன் கொடுக்கிறோம், ரயில்வே இந்த லைன்ல ஓபன் பண்றோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு நடக்காம இருக்கக்கூடிய அந்த தடங்களை பற்றி சொன்னார்கள். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் ரயில்வே நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டுமோ புதிதாக, அவற்றையும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விளக்கமாக எல்லோரும் தயாரித்துக் கொண்டு வந்து நன்றாக பேசினார்கள். எல்லா எம்பிக்களும் நல்லா ரெப்ரசன்ட் பண்ணாங்க. அவங்க தொகுதி, பக்கத்து தொகுதி, இந்த ஜில்லா, இங்கே உள்ள ரயில்வே பிரச்சனைகளை பற்றி நன்கு தெளிவாக எடுத்து பேசினார்கள். கூட்டம் நல்ல முறையிலே பொது மேலாளராலே நடத்தப்பட்டது. அதை சொன்னாங்க. அவர் வெங்கடேசனும் சொன்னாரு, இன்னொரு எம்பியும் சொன்னாங்க. அங்க யாரையும் கூப்பிடல அரசியல் கட்சிக்காரங்களை. ஆனா அண்ணாமலையை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருக்காங்க. அவருக்கு ரயில்வேக்கு என்ன சம்பந்தம்? அவரு ஆளுங்கட்சியை சேர்ந்த, மத்தியில ஆளுகிற கட்சியை சேர்ந்தவருங்கிறதுனால அவரை கொண்டு போய் அந்த மீட்டிங்ல அது போட்டோ எல்லாம் காமிச்சாங்க. அது முறைகேடு, இந்த மாதிரி முறைகேடுகள்லாம் நடக்கக்கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆட்சேபனை எழுப்பினார்கள். அதற்கு அவர்களால் சரியான விளக்கம் தர முடியவில்லை. அவர்களுக்கு தெரியல எந்த ஒரு மீட்டிங்கில் எங்க உட்கார்ந்தாருன்னு அவங்களுக்கு தெரியல. ஆனா இவங்க விளக்கி சொன்னாங்க.